மனித உடம்புலேருந்து கழிவுப் பொருள்களை வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், கிட்னி மட்டும்தான், சிறுநீரகம் மட்டும்தான் வந்து யூரினாக வெளியேற்றுது கழிவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். அது போக மீத மூணு ஆர்கன் சேர்த்து நாலு ஆர்கன் மொத்தமாக நம்ம உடம்புல உள்ள கழிவுப் பொருட்களை வந்து வெளியேற்றுது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய லங்ஸ், நுரையீரல் கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியேற்றுதா? ஸோ இதுவுமே வந்து கழிவுப் பொருட்களை வெளியேற்றுது. நம்மளுடைய வியர்வை சுரப்பியாக செபேசியஸ் கிளாண்ட், அதாவது தோலில் இருக்கக்கூடிய அந்த வியர்வை சுரப்பிகளும் வியர்வை வழியாக வந்து கழிவுப் பொருட்களை வந்து வெளியேற்றுது. ஸோ அதில் யூரியா, லாக்டிக் லாக்டிக் அமிலம் எல்லாமே சேர்ந்து வெளியேறுது. ஸோ தோலுமே ஸ்கின்னுமே வந்து அது வந்து ஒரு கழிவுப் பொருட்களை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு ஆர்கனாக தான் செயல்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நுரையீரல், கல்லீரல், லிவருமே வந்து நிறைய, அதாவது அந்த பித்த பித்த நீர் வந்து சுரக்கப்படும் லிவரில். ஸோ அங்கேருந்து பிலிருவட்டின், கொலஸ்ட்ரால், விட்டமின்கள், சில மருந்து பொருள்கள், ஸோ இதெல்லாம் வந்து நீரோட சேர்ந்து செரிமான கழிவுகளை வந்து வெளியேற்றப்படும். ஸோ இந்த நாலு ஆர்கனுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம உடம்புல வந்து கழிவுப் பொருள்களை வந்து வெளியேற்றக்கூடிய ஆர்கன்ஸ் தான்.